Hi friends, welcome to channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதி காலகட்டம் இறுதி கட்டம் அப்படின்ற ஒரு லெசன் தான் நம்ம டெஸ்ட் பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா T N P S C group two and group ஃபோருக்காக பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் நம்ம டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கிளாஸஸ் கொடுத்துட்ருக்கோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எப்படின்னா T N P S C group two and group four அந்த மாதிரி எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட ஒவ்வொரு டாப்பிக்கும் தமிழுக்கும் தனியாக, அதே மாதிரி ஜிகேக்கும் தனியாக, ஜிகேல ஒவ்வொரு டாப்பிக்கும் தனித்தனியாக பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு நம்ம கொடுத்துட்ருக்கோம் வீடியோஸாக. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம மேக்ஸ் வீடியோ கிளாஸஸ் கொடுத்துருக்கோம். மேக்ஸ் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் நம்ம எக்ஸாமில் கேட்குறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம மேக்ஸ் வீடியோ கிளாஸஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே அந்த வகையில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம அந்த டுவெல்த்து ஹிஸ்ட்ரி பார்த்திங்கன்னா இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதி கட்டம் அப்படின்ற ஒரு லெசன் தான் பார்த்திங்கன்னா டெஸ்ட் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி யூனிட் செவனில் கவர் ஆகும். டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் பார்த்திங்கன்னா யூனிட் செவனில் கவர் ஆகும். ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். எப்பயும் போல் ஒவ்வொரு கொஸ்டின் சொல்லுவேன், அதுக்கான ஆன்சர் எழுதி வச்சுட்டு எவ்வளோ கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் தெரியுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். வினோபா பாவே எங்கு தனிநபர் சத்தியாகிரகத்தை நடத்தினார் அப்படின்றதான் கேள்வி. வினோபா பாவே பார்த்திங்கன்னா எங்கு தனிநபர் சத்தியாகிரகத்தை நடத்தினார்? ஓகே, ஆன்சர் ஆப்ஷன்ஸ் பாருங்கள். டெல்லி, கொல்கத்தா, சென்னை, மகாராஷ்டிரா. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா தான் பார்த்தீங்கன்னா வினோபா பாவே பார்த்தீங்கன்னா தனிநபர் சத்தியாகிரகத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். எந்த வருஷம் எப்போது அப்படின்றதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. எப்போ ஸ்டார்ட் பண்ணார், எப்போ முடிச்சார், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். நோட் பண்ணிக்கங்க. செகண்ட் கொஸ்டின், தனிநபர் சத்தியாகிரகம் எப்போது தொடங்கியது? எப்படின்னா பார்த்தீங்கன்னா வினோபா பாவே பார்த்தீங்கன்னா தனிநபர் சத்தியாகிரகத்தை பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் நடத்தியிருப்பார். அது பார்த்தீங்கன்னா எப்போது தொடங்கியது அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள். மார்ச் இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, ஆகஸ்ட் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆகஸ்ட் அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலாம் பார்த்தீங்கன்னா இந்த தனிநபர் சத்தியாகிரகத்தை வினோபா பாவே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். எங்கள் மகாராஷ்டிராவில் பாவனர் ஆசிரமத்திற்கு அருகில். எப்படின்னா பார்த்தீங்கன்னா பாவனர் அப்படின்ற ஒரு ஆசிரமம் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருப்பார் அக்டோபர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், மூணாவது கொஸ்டின், வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது செய் செய் அல்லது செத்துமடி என்றவர் யார்? எப்படின்னா பாருங்க, வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது செய் அல்லது செத்துமடி அப்படின்னு சொன்னவர் யார்? ஓகே, அம் அம்பேத்கர், சுபாஷ் சந்திர போஸ், பெரியார், காந்தியடிகள். ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி காந்தியடிகள் தான் பார்த்தீங்கன்னா செய் அல்லது செத்துமடி அப்படின்னு சொல்லியிருப்பார். வெள்ளையனே இயக்கம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் நடைபெறும். அந்த நாற்பத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மக்களை பார்த்து சொல்லியிருப்பார், செய் அல்லது செத்துமடி அப்படின்னு சொல்லி ஒரு இதாக சொல்லியிருப்பார். ஓகே, ஒரு கூற்றை சொல்லியிருப்பார், நோட் பண்ணிங்க. அடுத்த கொஸ்டின், ஃபோர்த்து கொஸ்டின், சுபாஷ் சந்திர போஸ் எந்த ஆண்டு காங்கிரஸ் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்? எப்படி பாருங்கள், சுபாஷ் சந்திர போஸ் பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்? ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது ஆகஸ்ட் மாதம். ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் தான் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியிலேருந்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பதவியிலிருந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா நீக்கியிருப்பாங்க. ஓகே, நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அஞ்சாவது கொஸ்டின், வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது பம்பாயில் ரகசிய வானொலி நிலையத்தை நடத்தியவர் யார்? எப்படின்னா பாருங்கள், வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா பம் இயற்கை இயக்கத்தில் பார்த்து இயக்கத்து இயக்கத்தின் போது பார்த்தீங்கன்னா பம்பாயில் ரகசிய வானொலி நிலையத்தை நடத்தியவர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். Usha Mehta, Preeti Waddedar, Asaf Ali, captain Lakshmi. Okay, answer பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ உஷா மேத்தா அப்படின்றவர் தான் பார்த்தீங்கன்னா வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது பார்த்தீங்கன்னா பம்பாயில் பார்த்தீங்கன்னா ரகசிய வானொலியை பார்த்தீங்கன்னா வானொலி நிலையத்தை நடத்தியிருப்பார். இந்த வானொலி நிலையத்தின் போது பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் வரை பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இந்த வானொலி ஒலிபரப்பு பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கு. எப்படின்னா பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் வரையும் பார்த்தீங்கன்னா இந்த வானொலி ஒலிபரப்பு பார்த்தீங்கன்னா அந்த பரப்பு ஒலிபரப்பு பார்த்தீங்கன்னா சென்றடைந்திருக்கு. ஓகே, நோட் பண்ணிங்க. எங்கே வரையும் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் வரையும், பம்பாயிலேருந்து மெட்ராஸ் வரையும். ஓகே, நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின். சுபாஷ் சந்திர போஸ் காந்தியடிகளை தேசத்தின் தந்தையே என எப்போது வானொலி மூலம் அழைத்தார்? எப்படின்னு பாருங்க. சுபாஷ் சந்திர போஸ் பார்த்தீங்கன்னா காந்தியடிகளை தேசத்தின் தந்தையே என எப்போது வானொலி மூலம் அழைத்தார்? ஓகே, ஆன்சர் ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஜூன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஜூலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ஆகஸ்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு செப்டம்பர். ஓகே, ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு ஜூலை, ஜூலை ஆறு. நல்லா பாருங்கள், ஜூலை ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் தான் பார்த்தீங்கன்னா இந்த சுபாஷ் சந்திர போஸ் பார்த்தீங்கன்னா காந்தியடிகளை தேசத்தின் தந்தையே அப்படின்னு சொல்லியிருப்பார். எப் எப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த எப்போது வானொலி மூலம் அழைத்தார் பார்த்தீங்கன்னா இந்த டேட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு நாற்பத்தி நாலு ஜூலை ஆறில். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா ஆசாத் ஹிந்த் அப்படின்னு ஒரு ரேடியோ நடத்தியிருப்பார், வானொலி நடத்தியிருப்பார். அதிலிருந்து பார்த்தீங்கன்னா ரங்கூன்லேருந்து பார்த்தீங்கன்னா உரை உரையாற்றியிருப்பார். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ரங்கூன்லேருந்து. நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின். யாருடைய திட்டத்தை அடிப்படையாக கொண்டு சத்தியாகிரகம் சாரி யாருடைய திட்டத்தை அடிப்படையாக கொண்டு காந்தியடிகள் ஜின்னாவோடு பிரிவினை பற்றிய பேச்சுவார்த்தை நடத்தினார்? எப்படி பாருங்க, யாருடைய திட்டத்தை அடிப்படையாக கொண்டு காந்தியடிகள் ஜின்னாவோடு பிரிவினை பற்றிய பேச்சுவார்த்தை நடத்தினார்? எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஜின்னா பார்த்தீங்கன்னா தனிநாடு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனிநாடு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்திருப்பார். அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா யாருடைய திட்டத்தை பார்த்தீங்கன்னா அடிப்படையாக கொண்டு பிரிவினையை பார்த்தீங்கன்னா இந்த தனிநாடு வேணுன்ற பிரிவினை முன்னாடி பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பார். யாருடைய திட்டத்தை கொண்டுன்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர், நேரு, ராஜாஜி, போஸ். இதில் யாருன்னு பாருங்க, ஆன்சர் பார்த்தோம்னா ராஜாஜி. ராஜா ராஜாஜியோட திட்டத்தை அடிப்படையாக கொண்டு தான் பார்த்தீங்கன்னா ஜின்னாவோடு காந்தியடிகள் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பார். நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, எட்டாவது கொஸ்டின். இந்தியாவின் விடுதலையை உறுதி செய்த பிரதமர் யார்? எப்படின்னு பாருங்க, இந்தியாவோட விடுதலையை உறுதி செய்த பிரதமர் யார்? ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்க. சர்ச்சில், அட்லி, வேவல் பிரபு, மவுண்ட் பேட்டன் பிரபு. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா அட்லி, வின்ஸ்டன் சர்ச் சாரி அட்லி தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட விடுதலை பார்த்தீங்கன்னா உறுதி செஞ்சிருப்பார். நோட் பண்ணிங்க, அட்லி தான் பார்த்தீங்கன்னா அட்லின்றது பார்த்தீங்கன்னா பிரதமராக இருந்திருப்பார். யார்? சர்ச்சிலுக்கு அடுத்து வந்த பிரதமர். எப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்ச்சிலுக்கு அடுத்து வந்த பிரதமர் தான் பார்த்தீங்கன்னா அட்லி. இவர் தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட விடுதலை பார்த்தீங்கன்னா உறுதி செஞ்சிருப்பார். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா சச்சின் தொழிற்கட்சி தொழிலாளர் கட்சியை சேர்ந்த பார்த்தீங்கன்னா கிளமண்ட் அட்லி பார்த்தீங்கன்னா இப்போ பதவிக்கு வந்திருப்பார். இவர் தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் விடுதலை உறுதி செஞ்சிருப்பார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ஜூலை மாதம். நோட் பண்ணிங்க. ஓகே, ஒன்பதாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்கப்பட்ட போது இந்தியாவின் அரச பிரதிநிதி யார்? எப்படி பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தொடங்கப்பட்ட போது இந்தியாவின் அரச பிரதிநிதி யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா வேவல் பிரபு, லின்லித்தோ பிரபு, மவுண்ட் பேட்டன் பிரபு, இவற்றில் யாரும் இல்லை. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி லின்லித்கோ பிரபு தான் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடைபெற்ற போது பார்த்தீங்கன்னா இந்தியாவின் அரச பிரதிநிதியாக இருந்திருப்பார். நோட் பண்ணிங்க, லின்லித்கோ பிரபு. நோட் பண்ணிங்க. ஓகே, லின்லித்கோ பிரபுக்கு அடுத்து வந்தவர் தான் பார்த்தீங்கன்னா வேவல் பிரபு. அவருக்கு அடுத்து வந்தவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த மவுண்ட் பேட்டன் பிரபு. ஓகே, நோட் பண்ணிங்க. ஓகே, பத்தாவது கொஸ்டின், இந்தியாவின் முதல் சட்டசபையில் எத்தனை உறுப்பினர்கள் மட்டுமே கலந்து கொண்டனர்? எப்படின்னு பாருங்கள், இந்தியாவின் முதல் சட்டசபை முதல் பொதுத் தேர்தல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் பார்த்தீங்கன்னா நடைபெற்றிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் பார்த்தீங்கன்னா பொதுத் தேர்தல் நடைபெற்றிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா முதல் சட்டசபை தேர்தல் சட்டசபையில் பார்த்தீங்கன்னா எத்தனை உறுப்பினர்கள் மட்டுமே கலந்து கொண்டனர் அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், இரநூத்தி பத்து, இரநூத்தி ஒன்பது, இரநூத்தி எட்டு, இரநூத்தி ஏழு. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஏழு உறுப்பினர்கள். எப்படி பாருங்கள், இரநூத்தி ஏழு உறுப்பினர்கள் மட்டுமே பார்த்தீங்கன்னா கலந்து கொண்டிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது டிசம்பர் ஒன்பது பார்த்தீங்கன்னா இந்த முதல் பொதுத் தேர்தலோட முதல் மீட்டிங் நடைபெற்றிருக்கும். அந்த முதல் சட்டசபையில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஏழு உறுப்பினர்கள் மட்டுமே கலந்து கொண்டிருப்பாங்க. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் லீக் பார்த்தீங்கன்னா யாருமே பார்த்தீங்கன்னா கலந்து கொண்டிருப்பாங்க மாட்டாங்க. எப்படி பாருங்க, முஸ்லீம் லீக் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு இடத்துல பார்த்தீங்கன்னா எழுபத்தாறு இடத்துல ஜெயிச்சிருப்பாங்க. எழுபத்தாறு இடத்துல ஜெயிச்சவங்க யாருமே பார்த்தீங்கன்னா இந்த மீ முதல் சட்டசபையில் கலந்து கொண்டிருக்க மாட்டாங்க. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, ஃபஸ்ட்டு மீட்டிங்கில் யார் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஏழு பேர். அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், பதினோராவது கொஸ்டின், பிரிட்டிஷார் எந்த காலத்திற்குள் இந்தியாவை விட்டு வெளியேறுவதாக முடிவு செய்தனர்? எப்படி பாருங்க, பிரிட்டிஷார் எந்த காலத்திற்குள் இந்தியாவை விட்டு வெளியேறுவதாக முடிவு செய்தனர்? ஓகே, ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு, டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்தியாவை விட்டு வெளியேறிடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா பிரதமர் அட்லி பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார். பிரிட்டிஷ் பிரதமர் அட்லி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அறிக்கை வெளியிட்டிருப்பார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பிப்ரவரி இருபதில் பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருப்பார். அப்போதைக்கு தான் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூன் மாதத்துக்குள்ளே நாங்கள் வெளியில் போயிடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், பன்னெண்டாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்து அன்று இங்கே ஆங்கிலேயர்கள் மொத்தத்தி மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்தியாவை விட்டு வெளியேறுவதாக அறிவித்தவர் யார்? எப்படின்னு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மொத்தமாக இந்தியாவை விட்டு வெளியேறுவதாக அறிவித்தவர் யார் அப்படின்றதான் கேள்வி.
வேவல் பிரபு, லின்லித்கோ பிரபு, மவுண்ட் பேட்டன் பிரபு, இவற்றில் யாரும் இல்லை. ஓகே, ஆன்சர் பார்த்தாலாம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா மவுண்ட் பேட்டன் பிரபு. மவுண்ட் பேட்டன் பிரபு பிரபு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா இந்தியா விட்டு நாங்கள் எல்லாம் மொத்தமாக வெளில போயிடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்திருப்பார். நோட் பண்ணிங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இவர் யார்? சர்ச்சில் சாரி அட்லி என்ன சொல்லியிருப்பார்? நாற்பத்தெட்டு ஜூன் மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாரும் நாங்கள் வெளியில் போயிடுவோம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் பார்த்தீங்கன்னா மவுண்ட் பேட்டன் பிரபு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தே பார்த்தீங்கன்னா இந்தியா விட்டு எல்லாம் வெளியே போயிடுவோம் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகே, அடுத்த கொஸ்டின் பதிமூணாவது கொஸ்டின். ஆகஸ்ட் கொடையை அறிவித்த பிரதிநிதி பிரதிநிதி யார்? எப்படி பாருங்க, ஆகஸ்ட் கொடையை அறிவித்த அரச பிரதிநிதி யார்? ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். வேவல் பிரபு, லின்லித்கோ பிரபு, மவுண்ட் பேட்டன் பிரபு, இவற்றில் யாரும் இல்லை. எப்படி பாருங்க, ஆகஸ்ட் கொடையை அறிவித்த அரச பிரதிநிதி யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா லின்லித்கோ பிரபு. லின்லித்கோ பிரபு தான் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் கொடை அப்படின்ற ஒரு ஆஃபரை அறிவிச்சிருப்பார். லின்லித்கோ பிரபு தான் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் கொடை அப்படின்ற ஒரு ஆஃபரை பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருப்பார். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பதினாலாவது கொஸ்டின். இந்தியர் கைகளுக்கு அதிகாரம் மாற்றப்படும் என அறிவித்த பிரிட்டிஷ் பிரதமர் யார்? எப்படி பாருங்க, இந்தியர் கைகளுக்கு அதிகாரம் மாற்றப்படும் என அறிவித்த பிரிட்டிஷ் பிரதமர் யார்? Okay, options Churchill, Attlee, Mountbatten பிரபு, F D Roosevelt. Okay, answer பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா சர்ச்சில் சாரி அட்லி வின் அட்லி தான் பார்த்தீங்கன்னா இந்தியர்களுக்கு கைகளுக்கு அதிகாரம் மாற்றப்படும் அப்படின்னு சொன்ன அறிவித்த பிரிட்டிஷ் பிரதமர். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அட்லி தான் பார்த்தீங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பதினஞ்சாவது கொஸ்டின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு நாற்பத்தாறில் நடந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி எத்தனை இடங்களில் வெற்றி பெ வெற்றி பெற்றனர்? எப்படி பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் நடந்த பொது தேர்தல் தேர்தலில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி எத்தனை இடங்களில் வெற்றி பெற்றனர் அப்படின்னு வரும். ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி நூற்றி தொண்ணூத்தொம்பது இடங்கள், இரநூறு இடங்கள், இரநூத்தி பத்து இடங்கள், இரநூத்தி இருபது இடங்கள். ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது இடத்துல பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருப்பாங்க. இரநூத்தி பத்து இடத்துல பார்த்தீங்கன்னா போட்டியிட்டு இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அதே இரநூத்தி பத்தில் போட்டியிட்டு நூற்றி தொண்ணூத்தேழு தொண்ணூத்தொம்பது இடத்துல பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருந்திருப்பாங்க, வெற்றி பெற்றிருப்பாங்க. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, மொத்தம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து இடத்துல நூற்றி தொண்ணூத்தொம்பது இடத்துல பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சிருக்கும். ஓகே ஓகே நம்ம இந்த இதுவரையும் பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தம் பதினஞ்சு கொஸ்டின் பார்த்துருக்கோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கொஸ்டின் பார்த்துருக்கோம். மொத்தம் பதினஞ்சு கொஸ்டினில் உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.